விஜய் நிவின் கிட்ட சொன்ன மாதிரியே நிவின் வந்து நம்ம கிருஷ்ணா பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாரு. ஸோ கிருஷ்ணா என்னென்ன பண்ணுறாரு, யார் யாரை மீட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதே மாதிரி ஆஃபீஸ்லேயுமே வந்து கிருஷ்ணாவை பார்க்குறதுக்கு ஐயப்பன்ட்ட சொல்லி ஒரு ஆள் வச்சாச்சு இல்லையா. இப்போது நிவின் வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. அடிக்கடி போயிட்டு ராகவை பார்க்குறது, ராகவ் கிட்ட பேசுகிறது, நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது மாதிரி இருக்கார் விஜய் அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் வந்து விஜய்க்கு இதை கேட்கும் போது அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு. ஆனால் இதுக்கு பின்னாடிலாம் இருக்கிறது பசுபதியோட வேலை தான். நம்ம வந்து அன்னைக்கு பண்ணோம் இல்லையா, அந்த வீடை மீட்டு கொடுக்கறதுலேருந்தே அவன் வந்து பழி வாங்கணும்னு பிளான் பண்ணி தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம குமரன் அண்ணனையுமே வந்து அவன் பின்னாடி வச்சுருப்பான் அப்படிங்கிறது எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது விஜய் விஜய் அப்படின்னு சொல்கிறாரு நிவின். ஏன்னா இப்போ குமரன் அண்ணனும் இல்லைல்ல, ஏன்னா குமரன் அண்ணன் கூட இந்த ஒரு ஃபேமிலி சந்தானத்தோட ஃபேமிலி, மாமாவோட ஃபேமிலி தான்னு சொல்லிச்சு. ஆனால் இதை பார்க்கும்போது கண்டிப்பாக இது அவரோட ஃபேமிலி இருக்காது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா குமரன் அண்ணனை கூட மிரட்டி பசுபதி சொல்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது விஜய் அப்படின்னு நிவின் சொல்ல சொல்ல அதிர்ச்சியாக இருக்குது விஜய்க்கு. சரி நிவின் பார்த்துக்கலாம் அப்படின்னா, எதுக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க பிரதர், ஏன்னா ஆஃபீஸ் ஒர்க்கில் ஏதோ ஒன்று உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் குளறுபடி பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னோடனே ஒரு பக்கம் விஜய்க்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி நான் பார்த்துக்கிறேன் நிவின், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னோன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போனால் அங்கே போயிட்டு எந்த வேலையுமே சரியாக நடக்கலை அப்படின்னு மேஸ்திரி திரும்பவுமே விஜய் கிட்ட சொல்ல, சரின்ட்டு இப்போது கிருஷ்ணா எங்கே அப்படின்னோன்னா தெரியல அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் போகிறேன் அப்படின்ட்டு விஜய் கேபினுக்கு போகலான்னு போனால் அங்கே கிருஷ்ணா ஏதோ சம் ஃபைலை மாற்றி வைக்கிறத பார்த்தாச்சு. அங்கே பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது விஜய்க்கு. விஜய் வந்து டக்குன்னு உள்ளே போன உடனே கிருஷ்ணா ப அதிர்ச்சியாக இருக்கார். என்ன சார் அப்படின்னா, நான் தான் அதை கேட்கணும் கிருஷ்ணா, நீங்கள் என்ன ஏன் கேபினில் நான் இல்லாத நேரத்தில் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு அர்ஜென்ட் ஒர்க் சார், ஃபைல் தேவைப்பட்டு தான் எடுக்க வந்தேன் அப்படின்னு. எடுத்தாச்சுல, எடுத்தாச்சு, அந்த ஃபைலை கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டுறாரு. அட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாரு. அந்த ஃபைலை வந்து நான் பார்த்துட்டு தரேன் போங்க அப்படின்னு. சார் அந்த ஃபைல் கண்டிப்பாக வேணும் எனக்கு அப்படின்னு. நீங்கள் போங்க, நானே சைட் ஒர்க் கொண்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை அனுப்பி வச்சாச்சு. அதுக்கப்புறமா ஃபைலை மாற்றி வச்சதை பார்த்தா, அந்த ஃபைல் எடுத்து பார்த்தா எல்லாமே மாற்றிருக்கு. ஓ நீ ஒரிஜினல் ஒரிஜினல் எடுத்துகிட்டு டூப்ளிகேட் இங்கே வச்சுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமாக விஜய்க்கு கோவம் வருது. நேராக டென்ஷனோடய போகிறாரு. போனோன்னே கிருஷ்ணா நீங்கள் வேலை பார்த்ததெல்லாம் போதும் நிறுத்துங்க அப்படின்னோடனே, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, உங்களுக்கு இனிமேல் இங்கே வேலை கிடையாது, இது கிளம்புங்க அப்படின்னோடனே, ஏன் சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணியா? நீனே தப்பு தான், நீ யார் அனுப்புன ஆள், நீ என்ன பண்ணுற, எதுக்காக நீங்கள் வந்திருக்க அப்படின்னு ஆல் டீட்டெயில்ஸ் I know அப்படின்னு விஜய் சொல்ல தூக்கி வாரி போடுது கிருஷ்ணாக்கு. போச்சுடா நம்ம பயந்த மாதிரி உண்மையை கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து ஒரு பக்கம் பயப்படுறாரு. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.